நாம் ஒரு புதிய கோட்பாட்டை வகுத்து அதன் வழியில் பயணிக்கிறோம். நம் தலைவர் நமக்கு கற்பித்தது போல வழியே இல்லை வழியே இல்லை என்று புலம்பிக் கொண்டிருப்பதை விட்டுவிட்டு பாதையை தேடாதே, உருவாக்கு என்றார். பிடல் காஸ்ட்ரோ, நீ செல்லுகிற பாதையில் உனக்கு எந்த இடையூறும் இல்லையா? அது நீ செல்ல வேண்டிய பாதை இல்லை, யாரோ ஒருவர் சென்ற பாதை, திரும்பி வா என்கிறான். ஆனால் நாம் செல்லுகிற இந்த பாதையில் நமக்கு இடையூறை தவிர வேறு எதுவும் இல்லை. அப்படி என்றால் இது மிகச்சரியான பாதை என்ற உறுதியோடு நாம் பயணிக்கிறோம். நம்முடைய நோக்கம், நாம் என்ன செய்ய காத்திருக்கிறோம்? உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்தினில் கூடி செயல் செய்ய பழகு. இது நம்ம கோட்பாடு. ஆனால் நம் திட்டங்கள், நம் கனவு நீரு, வயிறு, உயிரு, அறிவு, பயன், வளர்ச்சி. இது நம் திட்டம். இப்படி சொல்லும்போது என்ன நீர் வயிறு ஒன்றும் புரியல. நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. இது வள்ளுவர் பெருமகனார் நமக்கு தந்தருளிய மறைமொழி. முதலில் நீர். அப்ப நீர்வள பெருக்கம். தண்ணீரின் தேவையில் தமிழகம் தண்ணீரை அடைய வேண்டும், அதற்கு திட்டம். அதிலே தொள்ளாயிரத்தி எண்பது மில்லிமீட்டர் நமக்கு ஆண்டு ஒன்றுக்கு மழை பெய்கிறது. நாலாயிரம் டிஎம்சி தண்ணீர் நமக்கு கிடைக்கிறது. ஆனால் நூத்தி எண்பது டிஎம்சிக்கு தான் நம்ம கர்நாடகாவோட கையேந்தி நிற்கிறோம். இப்ப நாலாயிரம் டிஎம்சி தண்ணியிலே ஆயிரத்தி ஐநூறை பயன்படுத்திட்டு மீதி ரெண்டாயிரத்தி ஐநூறை கடல்ல கலக்க விட்டுறோம். இப்ப நம்ம வந்து என்ன செய்யறோம், அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யறோம். அப்போ இருக்கிற நீர்த்தேக்கங்களை மக்கள் ஆக்கிரமித்து விட்டார்கள். மக்கள் ஆக்கிரமிக்கல, ஏற்கனவே இருந்த கட்சி ஆட்சி அதனுடைய பிரதிநிதிகள் ஆக்கிரமித்து மக்களுக்கு வித்து விட்டார்கள்.
இது என்ன கொடுமைன்னா, வெளியூரிலிருந்து சென்னைக்கு குடியேறி பிழைக்க வந்தவர்கள், தானி ஓட்டினவர்கள், தினக்கூலியா வேலை செய்கிறவர்கள், ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சேர்த்து வாடகை வீட்டில் இருக்க முடியல, ஒரு இடம் வாங்கி வீடு கட்டலாம்ங்கிற நிலைமை வரும்போது இவர்கள் ஏரிகளை குளங்களை தான் ஆக்கிரமித்து வீட்டு மனைகளாக வைத்திருந்தார்கள். மாமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அந்த பகுதி கட்சிக்காரர்கள் மூணு லட்சம் கொடுங்க, நாலு லட்சம் கொடுங்க, உங்களுக்கு ஒரு வீட்டு மனை தரோம்னா நம்ம மக்கள் சிறுக சிறுக சேர்த்து அதை வாங்கி வீடு கட்டி குடியேறிட்டார்கள். கடைசியாக பெரும் வெள்ளம் வந்த போது இவர்கள் ஏரியை ஆக்கிரமித்து விட்டார்கள் என்று இடிக்க வந்தார்கள். அவர்களுக்காக, மக்களுக்காக நான் போய் நின்று போராடினேன். நான் கேட்டேன், இவங்க ஆக்கிரமிச்சாங்கன்னு எப்ப உங்க எப்ப தெரியும் உங்களுக்கு? ஆக்கிரமிக்கும் போது நீங்க பாருங்க, வீட்டு மனை வீடு கட்ட அனுமதி கொடுத்துருக்கீங்க, குடும்ப அட்டை கொடுத்துருக்கீங்க, வாக்காளர் அட்டை கொடுத்துருக்கீங்க, மின் இணைப்பு கொடுத்துருக்கீங்க, எரிவாயு இணைப்பு கொடுத்துருக்கீங்க. இவ்வளவும் கொடுக்கும் போது இவர்கள் ஆக்கிரமிச்சது உங்களுக்கு தெரியுமா தெரியல? இந்த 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 இடத்தை மக்கள் மொத்தமாக வந்து ஆக்கிரமித்தார்களா? ஆக்கிரமித்தவர் இந்த மக்களுக்கு இதை வித்தார்களா? அப்ப யாருடைய தவறு? குடியிருக்க இடமில்லாத ஏழை எளிய மக்கள். அதனால நாம வந்து அவர்களை வெளியேற்ற போறது இல்லை, அவர்கள் வாழ்விடத்தை போக மீதி இடங்களை பாதுகாக்கிறோம். இனிமேல் ஆக்கிரமித்தால் ஆயுள் முழுக்க சிறைதான். ஏன்னா இப்ப நீர் தாரைகள் இருக்குல்ல, இப்ப ஏரியில தண்ணி விழுந்து மழை பெய்யுதுன்னா அந்த மழை நீர்ல நிறையாது, எங்கு விழுந்தாலும் ஓடி வந்து அங்க இணைந்தால்தான் நீர் பெருகும். அப்ப அந்த நீர் தாரைகள் இருக்குல்ல, நீர் வழிந்தோடி வருகிற வாய்க்கால்கள், அதையெல்லாம் ஆக்கிரமிச்சு வீடு கட்டியாச்சு, கட்டடம் கட்டியாச்சு. இப்போ நம்ம என்ன செய்யறோம்? முடிந்தவரை ஆக்கிரமிப்பு அகற்றோம், இல்லைன்னா புதிய நீர்த்தாரைகளை உருவாக்கி நீரை தேக்கிக்கிறோம். இந்த இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாத்து பராமரிப்பதோடு புதிய நீர்த்தேக்கங்களை உருவாக்கி தண்ணீரின் தேவையில தண்ணீரை அடையணும். பாண்டியார் பொன்னம்பலால பெருமை பெரும் அந்த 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 அறிவியறாறு இருக்குல்ல, பெருசா ஓடி கேரளாக்குள்ள ஆறு மாவட்டத்தை செழிக்க வைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல அம்மையார் இந்திரா காந்தி அடிக்கல் நாட்டிட்டு பாலங்க அந்த அணை கட்டுவதற்கு விட்டுட்டாங்க. ஆனால் நாம விடுறதால பாண்டியார் பொன்னம்பலால ஒரு அணையை கட்டிடுறோம். கட்டி அந்த தண்ணி குழாய் மூலம், பெருங்குழாய், அதை ராட்சச குழாய், பெரிய குழாய் மூலமா கொண்டு வந்து மேட்டூர்ல சேர்த்துட்டோம்னா வேண்டிய அளவுக்கு தண்ணீரை நம்ம பெற முடியும். நமக்கு நீர் இருக்குது, ஆனால் சேமிக்கணுங்கிற திட்டம் இல்லை, அவ்வளவுதான். அப்ப நீர் வள பெருக்கம், நீர் நீர் வந்துருச்சு. இப்போ அடுத்து என்ன இருக்கு? வயிறு. வயிறு என்ன? பசி. பசி வந்தால் பத்தும் பறந்து போகுங்கிறா. மானம், குடிப்பிறப்பு, தானம், தவம், ஈகை, முயற்சி, காமம் எல்லாம் பறந்து போயிருன்றான். இதை என்ன பண்ணணும்? இந்த பசிங்கிற வார்த்தையை தமிழன் அகராதியில நாட்டுல இல்லாம ஒழிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? வயிறு, வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் உயிருக்கெல்லாம்ங்கிறான் மகாகவி பாரதி நம் பாட்டன். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்திட வேண்டும்ங்கிறான். அப்ப எத்தனை முறை இவங்க அழிக்கிறது? எண்பது கோடி இளைஞர்கள், இருபத்தெட்டு கோடி மக்கள், எண்பது கோடி ஏழைகள், இருபத்தெட்டு கோடி மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்க செல்கிறார்கள். இதுல பல கோடி பிஞ்சுகள், பிஞ்சு குழந்தைகள் இரவு உணவு இல்லாமல் தூங்க செல்கிறார்கள்.
நீங்களே பாருங்கள், தொலைக்காட்சியை திருப்புங்கள், திருப்புங்கள் தொலைக்காட்சி. தொண்டு நிறுவனங்கள் கையேந்தும் மக்களிடத்துல இவள் பேர் குஷி, இவள் பூஞ்ச நோய் பட்டு ஊட்டச்சத்து இல்லாமல் இப்படி சோகையாக கிடக்கிறார், இவள் உங்கள் குழந்தையை போல ஊட்டமாக வளர உங்க சம்பளத்தில் ஒரு ஐநூறு ரூபாய் கொடுங்கள் என்று கேட்குது. இதை நாம் பார்க்கிற மாதிரி நாட்டை ஆள்ற தலைவர்கள் எல்லாம் பார்க்கறாங்களா இல்லையா? பார்க்கறாங்க. அவங்களுக்கு ஏன் இந்த கவனம் வரல? குழந்தைகள் நலனுக்கென்று பல ஆயிரம் கோடிகளை ஒதுக்குறீங்க நீங்க, சைல்டு வெல்ஃபேர் ஃபண்ட். அது எங்க? அது எங்க? அது எங்க? நாட்டின் எதிர்காலம் இந்த பிஞ்சுகள் தானே, இந்த குழந்தைகள் தானே. அவர்களை பட்டினி போட உங்களுக்கு எப்படி மனது வருகிறது? ஆனால் வளர்ச்சி பற்றி பேசுவீர்கள். அப்ப பசிங்கிற வார்த்தையை ஒழிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? இப்போ இலவச அரிசி கொடுக்குது. ஆனால் டபிள்யூ டி ஓ உலக வர்த்தக அமைப்பு அந்த உணவு மானியத்தை துண்டிங்குது. அது தெரியாம இங்க இருக்கிற சில தலைவர்கள் ரேஷன் ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வருவோம், வீடு தேடி வருவோம். எப்படி அதுன்னு கைகால் முளைச்சு வந்துருமா? அதுதான் நடந்து வருமா? நான் என்ன சொல்றேன், நீங்க வீட்டுக்கு ரேஷன் பொருளை தர வேணாம், பொருளை ரேஷன் கடையில வைங்க, நாங்க வந்து வாங்கிக்கிறோங்கிறேன். அது அதுவே இருக்க போறதில்ல. உலக வர்த்தக அமைப்பு நீ இலவசமா அரிசி கொடுக்கறனால என் வர்த்தகம் பாதிக்குது, அதை துண்டிங்கிறான். இப்ப ரேஷன் கடையில பொருள் தான் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் ரேஷன் கடையே இருக்காது. அப்ப நாம என்ன செய்யறோம்? எச்சரிச்சுக்கிறோம். எச்சரிச்சுக்கிட்டு இங்க பாருங்க, வேளாண்மை செய்து ஆடு மாடு வளர்த்தது கோழி வளர்க்கறதுலாம் படிக்காதவன் செய்யறதுன்னு நினைச்சிட்டு இருக்கான். இல்ல, படித்தவனும் செய்யலாம். ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், படித்தவர் எதுக்குங்க வேளாண்மை செய்யணும், படித்தவர் எதுக்குங்க சாப்பிடணும், எதுக்கு சாப்பிடணும்? அவர் தான் படிச்சுட்டாரே, அவர் தான் படிச்சுட்டாரே. தம்பி, நீ பாரதத்தின் பிரதமராக அமெரிக்க அதிபராரு தம்பி, அவருக்கும் வயிறு பசிக்கும் தம்பி. நீ அலைபேசியில nine G, ten G, eleven G, twelve G வந்துருச்சு. எத்தனை ஜி வந்தாலும் கஞ்சி எங்க ஆத்தா அப்பன விவசாயம் தான் ஊத்தணும் ராஜா. அதை நீ வந்து நீரையும் சோறையும் நீ செல்போன்ல டவுன்லோட் பண்ண முடியாது ராஜா. அதை கவனத்துல வச்சுட்டு வேலை செய்யணும். அப்போ ஒரு வழிதான் இருக்குது. நீ ஐஏஎஸ் ஆகிரியா ஐகே, ஐபிஎஸ் ஆகிரியா ஐகே, சாப்ட்வேருக்கு போறியா போ, என்ன கலெக்டர் என்ன காவல்துறை போறியா போ, ஆசிரியர் ஆகிரியா போ. ஆனால் வா வேளாண்மை செய்வோம், வா வேளாண்மை செய்வோம். வேளாண்மை சார்ந்த பொருளாதாரத்தை Naam Tamilar Katchi முன்னெடுக்குது. இந்த மாதிரி தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் என உலகத்தின் சந்தையாக என் தாய் நிலத்தை மாற்ற நான் தயாரா இல்லை. சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு நாடு வாழாது, வளராது. சந்தையில் வர்த்தகம் நடக்குமா, வாழ்க்கை நடக்குமா? கற்ற பிள்ளைகள் யோசிச்சு பாருங்க. வர்த்தகம் நடக்கும். வர்த்தகம் முடிஞ்சவன் என்ன பண்ணுவான்? கூடாரத்தை காலி பண்ணி முதலாளி போயிடுவான்.